பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தாறாவது பிறந்தநாள் முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக மாவட்ட தலைவர் எஸ்பி கே தென்னரசு அவர்கள் வழிகாட்டுதலில் ஜி கே மண்டபம் தேரடி பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் சிறப்பு அழைப்பாளர் எஸ் சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட் மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தினர். இன்று பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக கட்சி காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக அக்கட்சியின் மாவட்ட தலைவர் எஸ்பி கே தென்னரசு அவர்கள் வழிகாட்டுதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள், மாநகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் ஆகியோர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஜி கே மண்டபம் தேரடியிலிருந்து தந்தை பெரியார் அவர்களின் சிலை வரை பேரணியாக வந்து சிறப்பு அழைப்பாளர் வாலாஜாபாத் மேற்கொண்டிய தலைவர் எஸ் சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட் அவர்கள் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் ஒன்றிய நிர்வாகிகள், வாலாஜாபாத் மேற்கொன்றிய துணை செயலாளர் எம் தீனன், வாலாஜாபாத் ஒன்றிய பொருளாளர் எஸ் சாரதி, வாலாஜாபாத் ஒன்றிய துணைத் தலைவர் வி ராஜேஷ், கிளை செயலாளர்கள் ஜி வடிவேல், வி தீபக், நிர்வாகிகள் கே நாகராஜ் மற்றும் எஸ் செந்தில் மற்றும் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தினர்.
தந்தை பெரியார் புகழ், பகுத்தறிவு பகலவன் பெரியார் புகழ், தமிழக வெற்றிக் கழகம், தளபதி, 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 தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம்.